விஜயின் பிறந்த நாளை ஒட்டி திமுகவினர் செய்த அராஜகம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிறந்த நாளை ஒட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ரிஷிவந்தியம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட காட்டுச்செல்லூர் பகுதியில் விஜயின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இந்த பகுதி வழியாக நாளை திமுக அமைச்சர் செல்ல இருப்பதால் இந்த இடத்தில் பேனர் வைக்கக்கூடாது என எச்சரித்துள்ளனர். இருப்பினும் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தாங்கள் வைத்த பேனரை அங்கிருந்து அகற்றவில்லை. இதனால் உளுந்தூர்பேட்டை சேர்மேன் ராஜவேலு அவரின் ஆதரவாளர்களோடு வந்து பேனரை கிழித்து அகற்றியுள்ளனர். இதனை தடுத்த தமிழக வெற்றிக் கழக தோழர்களை அடித்து அவர்களின் மண்டையையும் உடைத்துள்ளனர். காயமடைந்த தோழர்கள் திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமைச்சர் செல்கிறார் என்றால் அவர் செல்லும் வழியில் வேறு எந்த பேனரும் வைக்கக்கூடாதா என்ன? அண்மை காலமாகவே திமுகவினர் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இதையெல்லாம் மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு மக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.